படல. அதுபோல கும்ப லக்னத்துல, அதாவது கும்பத்துல ராகு, கும்பவனையில ராகு இருக்கிறார், கும்ப வீட்டிலே ராகு. இந்த ராகு கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு எப்பொழுது வலுப்பெறுகிறார்? பொதுவான அதே விதிகள் தான். ராகுவிற்கு வீடு கொடுத்த சனி கும்பத்திலே ஆட்சி பெற்றிருக்கலாம், இல்ல மகரத்தில் ஆட்சி பெற்றிருக்கலாம், அல்லது உச்சம் பெற்று துலாம் வீட்டில இருக்கலாம், அல்லது நீசபங்கம் பெற்று மேஷ வீட்டுல. இந்த வீடுகள் எல்லாம் சனி அமர்ந்து வலுக்கலாம். அதாவது மேஷத்துல இருந்தா மட்டும் நீசபங்கம் அடையணும். அதாவது சனிக்கு வீடு கொடுத்த செவ்வாய் ஆட்சி பெற்று உச்சம் பெற்று இருக்கணும், அப்பதான் நீசபங்கம் வலுவாக வேலை செய்யும். இந்த விதிகள்ல இருந்துச்சுன்னா ராகு வலுக்கிறார்னு அர்த்தம். அடுத்த விதியாக சனி திக்பலம் பெறுவது. சனி திக்பலம், திக்பலம் எப்ப பெறுவார்னா, திக்பலத்தை பொறுத்த வரைக்கும் சனி லக்னத்திற்கு ஏழாம் வீட்டுல, உங்க லக்னத்திற்கு ஏழாம் வீட்டில் இருந்தார்னா அப்பொழுதும் ராகு வலுக்கிறார். அடுத்த விதியாக சனி பரிவர்த்தனை, பரிவர்த்தனை பரிவர்த்தனையில இருந்தாலும் ராகு வலுக்கிறார் அர்த்தம். மூன்றாவது விதியாக ஜாதகத்திலே, அதாவது இந்த மூன்று அப்பாற்பட்ட விதிகள்ல வர்க்கோத்தமம் பெறுவது. வர்க்கோத்தமம் வர்க்கோத்தமம் எப்ப அடைவார்னா, உங்க சுய ஜாதகத்துல ராசி சக்கரத்துல எங்க சனி இருக்கிறாரோ அதே இடத்துல அம்ச சக்கரத்துல இருந்தாருன்னா அப்பொழுதும் ராகு வலுக்கிறார்னு அர்த்தம். அப்ப கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு எப்பொழுது பலம் பெறுவார்னா, வீடு கொடுத்த சனி ஆட்சியாகவோ உச்சமாகவோ நீசபங்கத்திலோ அமர்ந்து, அல்லது ஏழாம் வீட்டில் லக்னத்திற்கு அமர்ந்து திக்பலம் பெற்று பரிவர்த்தனை பெற்று ராசியிலும் அம்சத்திலும் ஒரே வீட்டில் அமர்ந்து வர்க்கோத்தமம் பெற்றாலும் வலுக்கிறார்னு அர்த்தம். இந்த விதிகள்ல இருந்தா தான் ராகு கும்ப ராகு வலுக்கிறார், இல்லை என்றால் கும்பத்தில் ராகு வலு.